பொதுவாகவே இந்த சரி தவறு என்பது சட்டம் தீர்மானிக்கிறது. எப்போதும் சரி என்பது கிடையாது, எப்போதும் தவறு என்பது கிடையாது. சூதாட்டம், பொதுவாக சூதாட்டம் என்பது தவறு தான், குற்றம் தான், இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதை சட்டம் போட்டு முறைப்படுத்திட்டா அது தவறு இல்லை அப்படின்னு ஆகிடும். இப்போ எங்கெங்கேயும் பார்த்தா விளம்பரம் வருது, அங்கங்கே இணையதளங்களில் ஊடகத்தில் நிறைய விளம்பரங்கள் வந்துட்டு இந்த சூதாடுங்க இவ்வளோ சம்பாதிக்கலாம் அந்த அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து வேகமாக காதுக்கே கேட்காத மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இது வந்து நிதிநிலை அபாயத்தை ஏற்படுத்தும், அதனால் கவனமாக விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை நமக்கு கேட்கவே கேட்காது அப்படி சொல்லிட்டு அதை சொல்லிடுவாங்க. கேட்டால் அது சட்டப்பூர்வ அறிவிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சூதாட்டம் வந்து யார் வேணால் ஆடலாமா, அனுமதியா அப்படின்னா ஏன் சட்டம் அதை தடுக்கலை அப்படின்னா, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார ஒரு அரசியல் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஒரு அரசியல் இருக்குது, நிறைய விஷயங்களை வந்து இதனால் தளர்வுகள் கொண்டிருக்காங்க. அதில் பெரிய பெரிய நிறுவனங்களும் பெரும் புள்ளிகளும் சம்மந்தப்பட்டிருந்தனால இந்த சூதாட்டம் வந்து அப்படியே தான் இருக்குது, சட்டபூர்வமான தடை அப்படின்னு சொல்லி இல்லை.